ஸோ ஆல் டைம் மேங்கோ வந்து தாய்லாந்து வெரைட்டி. இதெல்லாம் பாருங்கள், இதுலேயே எப்பயே வந்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? இந்த ஜாப்பனீஸ் ரெட் டைமண்ட் கோவாவா பூ இப்போவே பூ வந்துருச்சு. சின்ன செடியிலே வந்து உங்களுக்கு நல்ல பூ, நல்ல பெரிய சைஸில் வரும். காய் வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும். நிறையங்கிறது வந்து நிறைய விட ஃப்ளஷ்ஷாக இருக்கும், அதிகமாக விதை இருக்காது, உங்களுக்கு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து அண்ணா ஆப்பிள், ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு அண்ணா ஹெச்ஆர்எம்ங்கிறது வந்து கொஞ்சம் இலை வந்து டிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து இங்கே பாருங்க, பெஞ்ச் பெஞ்சாக பக்கம் பக்கமே இருக்கும். இதுவும் வந்து நல்லா நம்ம வெயிலுக்கு வந்து நல்லா அடாப்ட் ஆகி வளரும். ஒரு எக் ஃப்ரூட் பிளான்ட்டுங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது எக் ஃப்ரூட்டுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து எல்லோஷாக இருக்கும் உள்ள அந்த ஃப்ளஷ்ஷு. ஸோ லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் வந்து அந்த எக் மாதிரியே இருக்கும். இங்க பாருங்க, இதோட இலையெல்லாம் பாருங்க, லென்த்தியாக இருக்கும், ரெடியாக துளிர் வருது. கிராஃப்டட் பிளான்ட்டு ஸ்வீட் லெமன் இங்கே பாருங்க, காயோடய இருக்குது அழகாக. அப்படியே ரெடியாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வச்சோன்னா அழகாக சாப்பிட்லாம். இது லெமன் ஃப்ரூட்டு. லெமன்லேயே வந்து ரெட்டு உள்ளே கட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ரெட்டாக இருக்கும், தெரியுதா? அந்த ரெட் லெமன். ஸோ இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து 200 ருபீஸ்க்கே கிடைக்கும். இங்கே பாருங்க, ஃப்ரூட்டோட இருக்கா? ஃப்ரூட் ஆயிடுச்சு இது. நல்லா பெரிய ஃப்ரூட்டாக இங்கே பாருங்க, அங்கே இருக்கு. ஐயோ நான் இல்லைங்க. ஹலோ மக்களே, welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ இது Somi nursery and garden. கரெக்டாக அட்ரஸ் எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல காரிமங்கலம் பக்கத்தில் இருக்குது. கூகுள் மேப்போட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இடத்துல நிறைய எக்ஸாட்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி எல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ தரமான வெரைட்டிஸ். லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய செடி வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சின்ன பிளான்ட்ஸு, உங்களுக்கு 5 kg பேக்கில் இருக்கிற பிளான்ட்லாம் காட்ட போகிறேன். ஸோ முதல்ல வந்து இந்த வெரைட்டிலேருந்து பார்த்துடலாம். ஸோ ஆப்பிள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீட்லேயே வந்து சிம்லா மாதிரி ஆப்பிள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஸோ எந்த வெரைட்டியை வளர்க்கணும் அப்படின்றது ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஓகே, இப்போ வந்து நீங்கள் இது பார்க்கறது வந்து HRMN 99. So இது வந்து இதுவும் அண்ணா ஆப்பிளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 to 36 degree Celsius வரைக்குமே தாங்கி வளரும். அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 100-110 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்குமே அது தாங்கும். ஸோ இதோட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, இங்க பாருங்க, இதோட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பார்க்க ரொம்ப லஷ்ஷியாக க்ரீனியாக இருக்கு. ஸோ எவ்வளோ வெயிலாக இருந்தாலுமே இது தாங்கி வளரும். ஸோ அதுதான் இந்த HRMN 99 வெரைட்டியோட ஸ்பெஷல். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும், ஒல்லியாக இருக்கும், ஆனால் இலை வந்து நல்லா லென்த்தாக இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அப்படியே அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து ஆல் டைம் மேங்கோ. ஸோ ஒரு செடி எடுத்து காட்டுறேன். ஸோ ஆல் டைம் மேங்கோ வந்து தாய்லாந்து வெரைட்டி. இதெல்லாம் பாருங்க, இதுலேயே எப்பயே வந்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? பூ இருக்குது, பூ முடிஞ்சு காய் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ஆப்பிளோட ரேட் வந்து 350 ருபீஸ் போட்டிருப்பேன். இதோட ஆல் டைம் மேங்கோவோட ரேட் வந்து 180 ருபீஸ். ஸோ இது வந்து நீங்கள் அதிகமாக வாங்குவீங்க, நம்மக்கிட்ட வந்து ஆல் டைம் மேங்கோ வந்து அதிகமாக போகிறது. அப்புறம் வந்து இந்த ஜாப்பனீஸ் ரெட் டைமண்ட் கோவாவா இங்கே பாருங்க, இது பாருங்க, பூ இப்போவே பூ வந்துருச்சு. சின்ன செடியிலே வந்து உங்களுக்கு நல்ல பூ, நல்ல பெரிய சைஸில் வரும். காய் வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும். நிறையங்கிறது வந்து நிறையதோட ஃப்ளஷ்ஷியாக இருக்கும், அதிகமாக விதை இருக்காது, உங்களுக்கு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால இந்த வெரைட்டி வந்து நிறைய வாங்குவாங்க. ஸோ இந்த red Japanese diamond guava. So இதோட வெரைட்டி ரேட் வந்து உங்களுக்கு வந்து 200 ருபீஸ் வரும். அப்புறமா வந்து அண்ணா ஆப்பிள், ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு அண்ணா ஹெச்ஆர்எம்ங்கிறது வந்து கொஞ்சம் இலை வந்து டிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து இங்கே பாருங்க, பெஞ்ச் பெஞ்சாக பக்கம் பக்கமே இருக்கும். இதுவும் வந்து நல்லா நம்ம வெயிலுக்கு வந்து நல்லா அடாப்ட் ஆகி வளரும். இந்த வெரைட்டி இருக்குது. இதுவும் நம்மக்கிட்ட வந்து 350 ருபீஸ் இருக்கும். எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் தான், எதுவுமே வந்து அந்த நார்மல் செடி கிடையாது, கிராஃப்டட் பிளான்ட் தான். ஸோ நல்லா பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபீட் ஹைட் இருக்குது, ஹெல்த்தியான பிளான்ட்டு. கட் பண்ண. ஸோ மக்களை, அடுத்த வெரைட்டி வந்து ஆப்பிள் பார்ல வந்து ரெட்டு கிரீன் ரெண்டுமே இருக்குது. ஆப்பிள் பார் வந்து இந்த சீமை இலந்தன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெண்டு வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்கு. இது இந்த பக்கம் இருக்கிறது வந்து கிரீனு, இந்த பக்கம் இருக்கிறது வந்து ரெட்டு. ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு பூவோட இருக்கு. ஒன்று எடுத்து காட்டுறேன். லாஸ்ட் டைம் நம்மக்கிட்ட இருக்கும்போது வந்து பழத்தோட இருந்துச்சு, இப்போ பழம் விட்டுட்டு பூ பாருங்க, தெரியுதா, பூவோடயே இருக்கு. ஸோ இதில் வந்து ரெட் வந்து உங்களுக்கு 150, க்ரீன் வந்து 140 ருபீஸு. ஸோ அடுத்து வந்து எக் பிளான்ட், எக் ஃப்ரூட்டு, ஒரு எக் ஃப்ரூட் பிளான்ட்டுங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது எக் ஃப்ரூட்டுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பார்க்கறது வந்து எல்லோஷாக இருக்கும் உள்ள அந்த ஃப்ளஷ்ஷு. ஸோ லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் வந்து அந்த எக் மாதிரியே இருக்கும். இதை பாருங்க, இதோட இலையெல்லாம் பாருங்க லென்த்தியாக இருக்கும், ரெடியாக துளிர் வருது. நம்ம இடத்துக்கு சூப்பராக வருது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 350 ருபீஸு. நல்லா ஹைட்டாக இருக்குது. அடுத்து வந்து வியட்நாம் சூப்பர் எர்லி, எல்லாருமே கேட்குற பழம், பலாப்பழத்திலேயே அதிகமாக மூவ் ஆகுறது இந்த வியட்நாம் சூப்பர் எர்லி. தெரியுதா, வியட்நாம் சூப்பர் எர்லி. இதோட இலை வந்து இப்படி தான் இருக்கும், லைட்டாக அந்த எட்ஜில் வந்து இந்த மாதிரி அப்படியே ஒரு கர்வ் வந்து வரும். ஸோ இதுவும் வந்து வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஈல்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துடும். நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே உங்களுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆனால் வந்து நீங்கள் அதை கிள்ளி விட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா செடி வளர்ந்ததுக்கு அப்புறம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 180 ருபீஸ் போட்டிருப்பேன். ஸோ அடுத்து வந்து ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டில் நம்மக்கிட்ட ஸ்வீட் இருக்குது, அது வந்து ஒரு 150 அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கலாம். அடுத்து வந்து ஸ்வீட் லெமன், ஸ்வீட் லெமன் variety நம்மக்கிட்ட இருக்குது. So grafted plant sweet lemon இங்கே பாருங்க, காயோடய இருக்குது, அழகாக அப்படியே ரெடியாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வச்சோன்னா அழகாக சாப்பிட்லாம். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து சீசன்லாம் கிடையாது, வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் பழுத்துச்சு அந்த மாதிரி எல்லோ ஆகிடும். நான் அதனாலே எல்லாருக்கும் ஃபோட்டோ சாம்பிளாக வச்சுருக்கேன். இது வந்து 180 ருபீஸ் நம்ம தரோம். அடுத்து வந்து பிரெட் ஃப்ரூட், கறிப்பலான்னு சொல்லுவாங்க. பாருங்க, குழம்புல போட்டு சாப்பிட்ற மாதிரி இது இந்த அம்மா காட்டுறாங்க பாருங்க, இந்த அம்மா காட்டுற மாதிரி இருக்கும் காய். எந்த ஊர் அம்மான்னு தெரியல, நல்லா அம்மா போல. அடுத்து வந்து இங்க பாருங்க, அழகா தெரியும். அப்படியே இதோட லீஃப் வந்து பலாப்பழம், நார்மல் பலாப்பழம் மாதிரி இருக்காது, ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் அது. ஆனா பலா வெரைட்டியை சேர்ந்தது தான். அப்படியே குழம்புல அப்படியே கட் பண்ணி போட்டீங்கன்னா அருமையா இருக்கும். அடுத்து வந்து மலையன் ஆப்பிள். இந்த வந்து உங்களுக்கு வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து வாட்டர் ஆப்பிள் குடும்பத்தை சேர்ந்தது தான். ஆனால் கேரளாவில் விளையிற மலையன் ஆப்பிள் நல்ல இதுக்கு முன்னாடிலாம் இப்போ ஆப்பிள் சைஸில் இவ்வளோ பெருசு வரும் இது. நான் இதுக்கு முன்னாடி வந்து ஆப்பிள் சொல்லி இதை மாற்றி கொடுத்துருவாங்க. ஆனால் இது வந்து உண்மையிலேயே வந்து மலையன் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள் இனத்தை சேர்ந்தது. ஸோ இது வந்து உங்களுக்கு 140 ருபீஸ்க்கு நான் தரேன். அடுத்து வந்து கிரிக்கெட் பால் சாப்பிட்டா அது கீழே இருக்குது, கீழே பார்த்துடலாம். அப்புறம் இந்த ஃபிக்கு, இது வந்து பூனே ஃபிக்குன்னு சொல்லுவாங்க. யானைக்கு சாரி பூனே ஃபிக்கு, பாருங்க, பூனே ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படிதான் இருக்கும். இதுலேயே வந்து நம்மக்கிட்ட பெரிய பிளான்ட் இருக்குது, சின்ன பிளான்ட் இருக்குது. இது வந்து இப்பயே காயோடய இருக்குது. உங்களுக்கு வந்து இதெல்லாம் வெறும் 100 ருபீஸுக்கு தரேன், காயோடய தரேன். அப்புறம் வந்து யானை காதாத்தி. யானை காதாத்திங்கிறது வந்து உங்களுக்கு பெருசாக மரம் பெருசானதுக்கு அப்புறமா தான் வரும். ஆனால் இது வந்து இப்பயே வந்துடும். இது பெருசானதுக்கு அப்புறம் வரும், அதிகமாக ஈல்டு தரும். ஸோ இது வந்து நிறைய ஈல்டு கொடுக்கும் உங்களுக்கு. கீழே அப்படியே வேரில் இருக்கும், காய் வந்து பழுக்காது, காயாகவே இருக்கும். நீங்கள் அது வந்து அப்படியே அறுத்து ஜூஸாக போட்டு தான் சாப்பிடணும். அடுத்து வந்து இந்த நோனி ஃப்ரூட்டு. நோனி எல்லாம் பாருங்க, இப்போவே உங்களுக்கு வந்து பூ விட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, தெரியுதா? ரொம்ப ஹை மெடிசனல் வேல்யூ, உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட்டு. இது வந்து இப்போவே உங்களுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 150 ருபீஸுக்கு தரேன். நல்லா ஹைட்டாக இருக்குது, ஹெல்த்தியான பிளான்ட்டு. அடுத்து வந்து இந்த பப்ளி மாஸ் வெரைட்டி. பப்ளி மாஸ்லேயே இது வந்து உங்களுக்கு பிங்க்கு. ஸோ இதுவும் வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட நல்லா இவ்வளோ பெருசாக வரும். காயே வந்து 4 கிலோ பக்கம் வரும். ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம். கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினாலே போதும், உங்களோட மொத்த டீட்டெயிலும் அதில் வந்துடும். நீங்கள் தேவையான செடியை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் அந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். இது அந்த பப்ளி மாஸ் வந்து உங்களுக்கு 150 ருபீஸ் வரும். அடுத்து வந்து லவங்கம் பிளான்ட்டு. இங்கே பாருங்க, லவங்கம் பிளான்ட் நீங்கள் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க, வாய்ப்பு இல்லை. அங்கே பாருங்க, லவங்கம் பிளான்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஏரியாவுக்கு வரும், கொஞ்சம் ஷேடில் வைக்கணும், கண்டிப்பாக அருமையாக வரும் இது. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 160 ருபீஸ் நான் தரேன். அப்புறமா வந்து அவக்காடோ கிராஃப்டடு. ஸோ அவக்காடோலே வந்து சீடட் இருக்குது, கிராஃப்டட் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டுமே இருக்குது. பாருங்க, இதோட இலையெல்லாம் பாருங்க, லட்சியா ரெடியாக இருக்குது. சீக்கிரமாக வந்துடும் இது, உங்களுக்கு ஈல்டு வந்து சீக்கிரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதோட ப்ரைஸ் வந்து 350. நமக்கு வந்து சீடட் வந்து உங்களுக்கு இன்னும் ரேட் கம்மியாக கிடைக்கும், 150 160 அந்த ரேட்லேயே கிடைக்கும். அடுத்து வந்து லெமன்லேயே வந்து ரெட் லெமன். இங்கே பாருங்க, இது லெமன் ஃப்ரூட்டு. லெமன்லேயே வந்து ரெட்டு உள்ளே கட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ரெட்டாக இருக்கும், தெரியுதா? அந்த ரெட் லெமன். ஸோ இதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து 200 ருபீஸ்க்கே கிடைக்கும்.
அடுத்து வந்து ஸ்பெஷல் வந்து இந்த முள் சீத்தா. இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்கு பார்த்தீங்களா? முள் சீத்தா நல்லா 6 அடிக்கு மேலே இருக்கு. கிட்டத்தட்ட நான் எடுக்கும்போது இது வந்து இதை சூஸ் பண்ணி எடுத்தேன். நம்மகிட்ட இது எவ்வளோ பிளான்ட்னாலும் உங்களுக்கு 200 1000 பிளான்ட்னாலும் நான் ரெடியாக தரேன். இதில் இருக்கிற எல்லாமே வந்து எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் நான் உங்களுக்கு ரெடியாக தரேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு 120 ரூபாய்க்கு நான் தரேன். அப்புறமா வந்து பீட்ரூட் கொய்யா. பீட்ரூட் கொய்யா பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. இங்க பாருங்க, நல்லா கருப்பா அப்படியே சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே இலைய பாருங்க, காயுமே வந்து நல்லா பிளாக்காக தான் வரும். ஸோ ஒன்று ரெண்டுத்துல ஃப்ரூட்டோட இருந்துச்சு. இங்க காட்டுறாங்க ஃப்ரூட்டோட இருக்கிறது கஸ்டமர் ஃபர்ஸ்ட் அதை தான் பார்த்து தூக்குறாங்க. இங்க பாருங்க ஃப்ரூட்டோட இருக்கா, ஃப்ரூட் ஆயிடுச்சு. இது நல்லா பெரிய ஃப்ரூட். இங்கே பாருங்க அங்கே இருக்கு. ஐயோ நான் இல்லைங்க, காய் கடிக்க முடியாது. ஸோ அடுத்து வந்து இந்த ரம்பூட்டான். ரம்பூட்டானில் வந்து நம்மக்கிட்ட கிராஃப்டட் இருக்குது, சீடட் இருக்குது. பாருங்க சீடடு, சாரி இது கிராஃப்டடு. ரம்பூட்டானில் வந்து இது கிராஃப்டடு. கிராஃப்டட் வந்து நம்மக்கிட்ட வந்து 450 rupees something, 500 something வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டு கொடுக்குறேன். சீடட் வந்து உங்களுக்கு இன்னும் ரேட் கம்மியாக இருக்கும். சீடட் எடுக்கிறது, சீடடாக கிராஃப்டட் எடுக்கிறது கொஞ்சம் பெட்ரு. அடுத்து வந்து இந்த தாய் சாம்பா இங்கே வந்து முன்னாடி வந்துருக்கும். பொறுமையானடா, ஷேக் ஆகும் பயங்கரமாக. ஸோ அடுத்து வந்து தாய் சாம்புக்கு முன்னாடி இந்த மிராக்கல் பார்த்துடலாம். மிராக்கல் ஃப்ரூட் வந்து உங்களுக்கு இப்போவே காய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். பூ எடுத்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க எல்லா இடத்துலையும் பூ இருக்குது ஒன்று ரெண்டுல. ஸோ இது வந்து சாப்பிட்டு நீங்கள் எதை சாப்பிட்டாலும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு உங்களுக்கு இனிப்பாக இருக்கும். புளிப்பாக இருக்கிற எதை சாப்பிட்டாலுமே ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு. இதெல்லாம் நமக்கு வந்து 250 ருபீஸ்க்கு இருக்குது. இதுலேயே வந்து பெரிய செடியும் இருக்குது. அடுத்து வந்து தாய் சாம்பை, தாய்லாந்தில் கிடைக்கிற சாம்பை வாட்டர் ஆப்பிள்னு சொல்லலாம். ஸோ நல்லா இது பாருங்க, இலை பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வெரைட்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து நல்லா பெரிய பெரிய காயாக கொடுக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து சரியாக எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, அந்த லிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் அந்த கீழே தர நம்பர் நீங்கள் கேட்லாக் ஓப்பன் பண்ணிங்களா தெரியும். அடுத்து வந்து ஆல்மண்டு. ஆல்மண்டுனா உங்களுக்கு பாதாம், நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல அந்த பாதாம், நம்ம வீட்டில் நிழலுக்காக வைக்கிறோம் அந்த பாதாம் கிடையாது, கடையில் வாங்கி சாப்பிட்றது. ரொம்ப ரிச் நியூட்ரிஷன் இருக்கிற ஒரு ஃப்ரூட்டு. அதிகமாக ரேட் ஒரு கிலோ வந்து 800 ரூபாயிலேருந்து 1000 வரைக்கும் போகுது. இது வந்து ஒரு பிளான்ட் நம்மக்கிட்ட 260 ரூபாய்க்கு இருக்குது. பெரிய பிளான்ட்டும் இருக்குது, சின்ன பிளான்ட்டும் இருக்குது. 260 ரூபா. அடுத்து வந்து ஐஸ்கிரீம் பீனுன்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி பாருங்க இப்படி தான் இருக்கும். அந்த ஐஸ்கிரீம் பீனுங்கிறது வந்து இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நம்மக்கிட்ட 300 ருபீஸ். ஒரு நல்ல ஒரு பெருசாக இவ்வளோ நீளமாக பட்டையாக இருக்கும். அது அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த வெண்ணிலா ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அந்த ஃப்ரூட்டு. ஸோ அதனால தான் அது பேர் வந்து ஐஸ்கிரீம் பீன் வந்துருச்சு. அடுத்து வந்து அவக்காடோவில் வந்து சீடடு. இப்போ பாருங்க, சீடெல்லாம் நான் முன்னே கிராஃப்டட் சொல்லியிருந்தேன். இப்போ சீடட் வந்து உங்களுக்கு வெறும் 150 ருபீஸ் நான் தரேன். அடுத்து இங்கே பாருங்க மில்க் ஃப்ரூட்.
தெரியுதா? மில்க் ஃப்ரூட்டு இது கரெக்டாக எப்படி இருக்குன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நான் யூடியூப்லேயே வந்து ஒரு அந்த மேலே வந்து பாப்பப் ஆகுற மாதிரி வைப்பேன் மில்க் ஃப்ரூட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இது இப்போ வந்து நான் பிக்சரே வைக்கிறேன். இதில் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதுல்ல? இந்த மில்க் ஃப்ரூட் நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த ஃபோட்டோ நல்லா தெரிஞ்சாலே பிளான்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இது பாருங்க, உள்ள ஒரு கலரு, வெளியே ஒரு கலர், ரெண்டு கலர் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ மக்களே, நம்ம அடுத்த வெரைட்டி பார்க்குறது வந்து இந்த மணிலா டென்னிஸ் செடின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா கருப்பு கருப்பாக இவ்வளோ பெருசாக பெருசு பெருசாக வரும் உங்களுக்கு. இந்த செடி வந்துச்சுன்னா சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு காய் காயாக கொடுக்கும். ரொம்ப வந்து நல்லா இருக்கும். இந்த வெரைட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து சீசன் இல்லாமல் ஆல் டைமும் இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். காய் ஒரு டைம் விட்டு பறிச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த டைம் பூ விட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 500 ருபீஸ் கிடைக்கும் இந்த plant. Full and full grafted, நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ மக்களே, அடுத்த வெரைட்டி பார்க்குறது வந்து இந்த லலித் கொய்யா. ஸோ கொய்யாலே வந்து இது ஒரு நல்ல வெரைட்டி. உங்களுக்கு வந்து உள்ள நல்லா பிங்காக இருக்கும். ஸோ இது வந்து நம்மக்கிட்ட வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்கும். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட். இதோட ஸ்டெம் சைஸ் எல்லாம் பாருங்க, பாருங்க, நல்ல பெரிய சைஸு. உங்களுக்கு 100 ரூபாய்க்கு இந்த பிளான்ட் கொடுக்குறேன். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இதுவும் டெலிவரி பண்ணுறோம். அப்புறம் அலகாபாத் சஃபேதா, இதுவும் வந்து நல்லா ஹைட்டான பிளான்ட்டு, நல்லா என் ஹைட்டுக்கு இருக்குது. பாருங்க, நல்ல ஒரு ஹைட்டான ஹெல்த்தியான பிளான்ட்டு. இதுவும் உங்களுக்கு வந்து 80 ருபீஸுக்கு தரேன். அடுத்து வந்து L49 இருக்குது, தைவான் பிங்க் இருக்குது. L49லாம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் தைவான் பிங்க்கு. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட பீட்ரூட் கொய்யா, பீட்ரூட் கொய்யாலாம் பாருங்க, இது பாருங்க, ஹைட்டாக இருக்குது, நல்லா ஹைட்டான பிளான்ட்டு. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து இந்த பீட்ரூட் கொய்யா இல்லை, சாரி, ஸ்ட்ராபெரி கொய்யா இது பேர். ஸ்ட்ராபெரி கொய்யாலே நம்ம வச்சது பாருங்க, அங்கே பாருங்க பூ எடுத்துருச்சு. இந்த வெரைட்டி வந்து பூ எடுத்திருக்கு. ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்க்கலாம், இந்த பெப்பர் வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. இங்க பாருங்க, பெப்பர் வெரைட்டி தெரியுதா? ஸோ பெப்பர் வெரைட்டி இருக்குது. ஸோ இது வந்து கொடி பெப்பர், சாரி இது செடி பெப்பர். இது வந்து பாருங்க கொடி பெப்பர் பாருங்க, காயோடய இருக்குது, தெரியுதா? ஸோ இந்த பெப்பர் வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. மாங்காயில் வந்து நம்மக்கிட்ட வந்து இங்கே பாருங்க, எல்லாமே மாங்காய் வெரைட்டி தான். எல்லாமே காய் விட்டுருச்சு பாருங்க, காயை விட்டுருச்சு. எல்லா வெரைட்டிலையும் காய் பூ எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இதில் வந்து இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்சா, மல்லிகா, கேசரு, பெத்த ரசம், சின்ன ரசம், எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. மல்கோவா இருக்குது, செந்தூரா இருக்குது, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கீழே தெரியுற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் இல்லை வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே வரும். அங்கே பாருங்கள், காய் பாருங்கள், இதில் தைவான் பிங்க்கில் காயோட இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து இங்கே பாருங்கள், சப்போட்டாவில் வந்து ரெட் சப்போட்டா தெரியுதா? ரெட் கலரில் இருக்கும் இந்த சப்போட்டா. நல்லா வந்து இவ்வளோ நீளமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டே விதை தான் இருக்கும். நீங்கள் நல்லா உங்களுக்கு பறிச்சு அதில் சாப்பிட்லாம். நம்ம அந்த அளவுக்கு இதாக தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு இந்த செர்ரி பழம், இந்த பாருங்கள் செர்ரி செடி. இது வந்து புளிப்பு செர்ரி. இதில் பாருங்கள் பூ விட்டுருக்கு, தெரியுதா? புளிப்பு செர்ரி. இதெல்லாம் வந்து வெறும் நம்மக்கிட்ட 50 ரூபா. அடுத்து வந்து இந்த செர்ரி, செர்ரிலே வந்து ஸ்வீட் செர்ரி பாருங்க, நல்லா ஹைட்டாக இருக்குது, தெரியுதா? ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியான பிளான்ட். ஸ்வீட் செர்ரி, இனிப்பாக இருக்கும் இந்த செர்ரி வெரைட்டி.
ஸோ அடுத்து வந்து இங்கே ராம் சீதா, ராம் சீதா பாருங்க. ராம் சீதாலே வந்து உங்களுக்கு வந்து 10 கிலோ கவரில் இருக்கிற பிளான்ட்டு பாருங்க, நல்லா ஹெல்த்தியான இருக்குது. இப்போ தான் துளிர் விட்டு வருது. நான் எடுக்கும்போது வந்து இலையெல்லாம் விழுந்துருச்சு, இப்போ துளிர் விட்டு ரெடியாக வருது. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து 500 to 600 something வரும். உங்களுக்கு இன்னும் இலை வந்ததுக்கப்புறம் நல்லா பெரிய செடியாக மாறிடும். அடுத்த வெரைட்டி பார்க்கலாம் அப்படியே. ஸோ மக்களே, அடுத்து வந்து க்ரீன் வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளே வந்து உங்களுக்கு க்ரீன் கலராக இருக்கும். ஸோ அந்த வெரைட்டி பாருங்க, அந்த மாதிரி சின்ன வெரைட்டி 100 ரூபா தரேன் உங்களுக்கு. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு, நல்லா க்ரீனிஷாக இருக்கும். அடுத்து வந்து அதுலேயே வந்து ரெட்டு பாருங்க, ரெட் வெரைட்டி. ஸோ இது வந்து துளிர் வந்து இந்த நல்லா ரெட்டிஷாக இருந்துச்சுன்னா அது வந்து ரெட்டு, கொஞ்சம் க்ரீனிஷாக இருந்துச்சுன்னா அது க்ரீன், அவ்வளோதான். அப்புறம் வந்து நம்மக்கிட்ட பாலாஜி லெமனு, மார்க்கெட் லெமனு பாருங்க, எல்லா லெமன் வெரைட்டி எல்லாமே இருக்குது. எவ்வளோ ஸ்டாக் கேட்டாலும் நான் தரேன். ஸோ எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஓகே, அடுத்து வந்து இந்த சீட்லெஸ் லெமன். லெமன்லேயே வந்து ரெட் லெமன் பார்த்தோம். இப்போ வந்து சீட்லெஸ் லெமன், இது நல்லா பெரிய கவரில் இருக்குது. ஸோ இந்த வெரைட்டி இருக்குது. இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அந்த நம்ம இது இருக்கும், நம்பர் நீங்கள் பாருங்கள், ப்ரைஸ் வந்து இதால் செக் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய பிளான்ட் உங்களுக்கு. இப்போ என்னென்னா நல்லா இவ்வளோ பெருசு வரும் எலுமிச்சை. இங்கே பாருங்கள், இதில் படத்தில் இருக்க மாதிரி பெருசாக இருக்கும். நிறைய ஃப்ளஷும் வரும், விதை இருக்காது. அதுதான் அதோட ஸ்பெஷலு. அடுத்து வந்து இந்த காலிப்பதி சப்போட்டா. சப்போட்டாலே வந்து 2, 3, 4 வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. பனானா சப்போட்டா, காலிப்பதி சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா, அந்த மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது. அதில் வந்து இது காலிப்பதி வெரைட்டி. ஸோ இது வந்து நமக்கு 130 ரூபாய்க்கு தரோம். நல்லா ஹைட்டான பிளான்ட்டு. அப்புறம் வந்து உங்களுக்கு J33 jack பாருங்க, ஜாக் ஃப்ரூட்லேயே வந்து J33 variety. நல்லா இது உலகத்துலேயே ரொம்ப ரிச் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி. பாருங்க, ஃபோட்டோ அப்படி தான் இருக்கும். ஸோ நல்ல பயங்கர டேஸ்ட்டு. ஜாக்லேயே வந்து நம்மக்கிட்ட red jack, pink jack, gumless jack, அது மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது. அடுத்து வந்து NA7 நெல்லி. நெல்லி வந்து உங்களுக்கு பாருங்கள், இப்போவே பூ விட ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து வெறும் நம்மக்கிட்ட 120 ருபீஸ் தான். அடுத்து வந்து நெல்லிலே வந்து ரெட் நெல்லி இருக்குது. அப்புறம் வந்து டர்க்கி டயானா அத்தி பாருங்க, இது வந்து ட்ரை ஃப்ரூட்டுக்கு யூஸ் பண்ணுற அத்தி, தெரியுதா? இங்கே வரும். இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து இப்போ மொக்கு பூ எடுத்துருக்கு, சாரி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வருது, துளிர் விட்டு வருது. இது வந்து 150 ருபீஸ் வரும். அப்புறம் வந்து சுரினாம் செர்ரி. சுரினாம் செர்ரியெல்லாம் பாருங்க, இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர். உங்களுக்கு வந்து இலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பழமும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து 200 ருபீஸ் கிடைக்கும். அடுத்து வந்து இங்கே தாய் கிங் நாவல் ஒரு இது வந்து நாவல்லே வந்து தாய் கிங் நாவல்னு சொல்லுவாங்க. நல்லா எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இலையே பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இந்த இதில் வந்து ஃப்ரூட்டு நல்லா பெரிய சைஸில் வரும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலு. அப்புறம் வந்து ஒயிட் நாவல் இருக்குது நம்மக்கிட்ட. நார்மல் பிளாக் நாவல், பிளாக் நாவலே ஜம்போ நாவல், படோலியா ராகான்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், வெள்ளை நாவல் பாருங்கள். வெள்ளை நாவலெல்லாம் இங்கே பாருங்க காயை விட்டுருச்சு, காட்டுதாமா அங்கே பாருங்க, தெரியுதா? காயை பஞ்ச் பஞ்சாக காய் இருக்குது நம்மக்கிட்ட, ரெடியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது. அப்புறம் வந்து பேரிக்காய் பாருங்க, பேரிக்காய் பியர்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதோட ரேட்டும் உங்களுக்கு வந்து ஒரு 200 220 சம்திங் இருக்குது. அப்புறம் வந்து எல்லோ ட்ராகன் ஃப்ரூட்டு இப்படின்னு தான் தரலாம். இங்கே அப்புறம் பாருங்க, இது வந்து எல்லோ ட்ராகன் ஃப்ரூட்லேயே வந்து இது வந்து ரெட் அண்ட் பிங்க் மிக்ஸ்டாக இருக்கும். ஸோ இது வந்து பெருசு, இது வந்து சின்னது. பெருசு வந்து 150, சின்னது வந்து உங்களுக்கு வந்து 80 ருபீஸ். அடுத்து வந்து இந்த எல்லோ ட்ராகனு தெரியுதா? ஸோ இது வந்து எல்லோ ட்ராகன் ஃப்ரூட்டு, இதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து லிச்சி வெரைட்டி, லிச்சிலே வந்து உங்களுக்கு சின்ன பிளான்ட்டு, லிச்சிலே வந்து சின்ன பிளான்ட்டு, நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் இருக்குது. அப்புறம் வந்து வுட் ஆப்பிள், வுட் ஆப்பிளை பாருங்க, இப்படி பூ எப்படி எடுத்துருக்குன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, பூ எடுத்திருக்கு, அப்படியே காயும் வந்துருச்சு உடனே. வுட் ஆப்பிள் சின்ன பிளான்ட், ஒரு 2 அடி பக்கம் தான் இருக்குது, 1.5 அடி 2 அடி பக்கம் தான் இருக்குது, அதுலேயே வந்துருச்சு. அப்புறம் வந்து பேக்கரி செர்ரி அதுவும் இருக்குது. வுட் ஆப்பிள் வந்து நம்மகிட்ட வந்து 250 ருபீஸு, ஸ்வீட் வுட் ஆப்பிள் இது. ஸோ அப்புறம் வந்து பாரி ஒன் சாத்துக்குடி, பாரி ஒன் சாத்துக்குடிங்க பாருங்க, பூவை பாருங்க, தெரியுதா? இது வந்து சீசனே கிடையாது, வந்துக்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. ஸோ இதுவும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, வெறும் 140 ருபீஸ் நான் தரேன். அப்புறம் வந்து இந்த கமலா ஆரஞ்சு இருக்குது, இப்படி வந்து. அப்புறம் வந்து கமலா ஆரஞ்சு இங்கே பாருங்க, கமலா ஆரஞ்செல்லாம் வெறும் 130 ருபீஸ் கொடுக்குறேன். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க, நல்லா என் ஹைட்டுக்கு இருக்குது, ஒரு 5 ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குது எல்லா பிளான்ட்டும், ஹெல்த்தியான பிளான்ட்டு. எவ்வளோ ஸ்டாக்னாலும் தரேன் உங்களுக்கு. வந்து ஹோல்சேலாக எடுக்கிறது வந்து நான் ரொம்ப ரேட் ரீசனபிள் பண்ணி தரேன். அப்புறம் வந்து இந்த மினி சாத்துக்குடி, சாத்துக்குடிலேயே வந்து மினி சாத்துக்குடி வெரைட்டி. அப்புறம் மல்பெரி இருக்குது, எல்லா வெரைட்டியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கட் பண்ணிக்கிறேன். ஸோ கைஸ், ஓரளவுக்கு டீட்டெயிலாக காட்டியிருப்பேன் என்னென்ன பிளான்ட் இருக்குது. எக்ஸாட்டிக் வெரைட்டி நிறைய இருக்குது, நார்மல் வெரைட்டி நிறைய இருந்துச்சு. ஸோ எல்லா வெரைட்டியும் காட்டியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் வாங்கணும், ஏதாவது டவுட் இருந்தால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக கொடுப்பேன். வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்லாகில் நீங்கள் செலக்ட் பண்ணினாலுமே வந்து உங்களுக்கு உடனே ரெசல்யூஷன் கொடுப்போம். எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊர், ஒரு பெரிய ஊராக இருந்தால் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு வந்து எனக்கு மேக்ஸிமம் ஒரு 5 ஊர் 6 ஊர் அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் தான் maximum preferable. So thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.